ஒரு ஒரு கவிதை மட்டும் வாசிக்கிறேன்னா, போதும் மகள்கள். எங்கள் மகள்களை போதும் என்ற காலத்தில் வளர்த்தோம். அவர்களுக்கு அவர்களே போதும். பனித்துளிகளையெல்லாம் பொசுக்கி ஆவியாக்கும் முழுமை என்ற வெயிலில் அவர்களை குளிப்பாட்டினோம். நிறைவு என்ற முலையமுதூட்டினோம். அவர்களது சிறிய இதயம் அவர்களுக்கு போதும். அதன் சின்ன குழாய்கள், சிறிய நாளங்கள், அது பலமுறை துடித்து அனுப்பும் குருதியின் அளவு குறைவாக இருப்பினும் அவர்கள் பல மடங்கு கூடுதலாக உணர்வதால், அழுவதால், சிரிப்பதால், காதலிப்பதால், வெறுப்பதால், வண்ணம் வன்மம் கொள்வதால் அவர்களுக்கு அது போதும். அவர்களது எலும்புகள் எண்ணிக்கையில் ஆண்களை விட குறைவாக இருந்தாலும் மூன்று கிலோ சிசுவை கூட வெளியில் தள்ள விரிந்து கொடுப்பதால், அடித்து உடைக்கப்பட்டாலும் பாரங்களை தூக்கி சுமக்க ஏதுவாக விரைவில் சேர்ந்து விடுவதால் அவர்களுக்கு அது போதும். அவர்களது சொற்கள் அவர்களுக்கு போதும். சமயங்களில் அவை பற்களுக்கிடையில் சிக்கி அரைப்பட்டு உடைந்து வெளியில் விழுந்தாலும், எவ்வளவு சத்தமாக கத்தினாலும் பல காதுகளுக்கு கேட்காமலே போனாலும், மெதுவாக செயல்படும் மருந்து போல சொட்டு சொட்டாக உள்ளிருந்து நஞ்சேற்றினாலும், பழகிய காயங்களை ஆற்ற பழகிய சொல்களே தேவை என்பதால் அவர்களுக்கு அது போதும். அவர்களுக்கு அவர்கள் கைகளே போதும். காலத்தின் கண்ணாடி கொண்டு கொண்டு பார்த்து புளித்து போன பழைய பிம்பங்களை திரும்ப திரும்ப பிரதி எடுக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இல்லை. புதிய வீடுகளையும் புதிய தெருக்களையும் நகரங்களையும் நாடுகளையும் உலகங்களையும் அண்டங்களையும் புதிதாக தீட்டிக்கொள்ள அவர்களது இரு கைகளே அவர்களுக்கு போதும். இளஞ்சிவப்பு நகப்பூச்சுகளைக் கண்டு இல்லை அவர்களுக்கு அவர்கள் கால்களே போதும். இளஞ்சிவ இளஞ்சிவப்பு நகப்பூச்சுகளை கண்டு குறைத்து மதிப்பிட்டு விடாதீர்கள். உங்களது ஓங்கி வளர்ந்த வீடென்ற மலைகளையும் கொடிய மிருகங்கள் உலாவும் சமூக காடுகளையும் தாண்டி வைரம் ஏறிய கால்கள் அவர்களுக்கு அவர்கள் கால்களே போதும். அவர்களுக்கு அவர்களது இரு கண்களே போதும். இருளை விளக்கும் சக்தியற்று பரிதாபமாக தேய்ந்து தேய்ந்து வளரும் பிறைகள் அல்ல. இரவல் வெளிச்சம் தேவையற்ற பாசாங்கற்ற மேல் பூச்சுகளற்ற நிர்வாணத்தைப் போல பளிச்சென்று ஒளிரும் சூரியன்கள் அவர்களது கண்கள். அவர்களுக்கு அவர்களது அறிவே போதும். தெருவில் நாய்களுக்கு தரும் துண்டு துண்டாக உடைத்த பிஸ்கெட்டுகள் அல்ல அவரது அறிவு. மூதாயில் தொடங்கி பன்னெடும் ஊழிகளை தாண்டி எங்கள் கைகளின் வழி அவர்களுக்கு கையளிக்கப்பட்ட அறிவின் பொதி.
குருவிகளின் அடிவயிற்று இறகை போன்ற தொல்லறிவின் மென்மை கண்டு ஏமாந்து விடாதீர்கள். சிறிதும் பெரிதுமாக பல பற்சக்கரங்கள் பொருந்தி சுழலும் அறிவை கொள்ள கலனில்லை இவ்வுலகில். அவர்களுக்கு அவர்கள் அறிவு போதும், அவர்களது உடம்பு போதும், உடைகள் போதும், ஒழுக்கங்கள் போதும், ஒழுங்கீனங்கள் போதும், வண்ணங்கள் போதும். அவர்களுக்கு அவர்கள் போதும், எங்களுக்கு நாங்கள் போதும். நன்றி.